தொழிலாளர்களுடைய வேலை நேரத்தை எட்டு மணி நேரமாக மாற்றி தொழிலாளர் நலன் காத்திட்ட புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு இன்று நாங்கள் நன்றி கூறும் தினமாக இன்றைய தினம் பீமாராவ் குடியரசுக் கட்சியின் சார்பாக ஆட்டோ ஓட்டுநர்களுடைய பெயர் பலகை இன்று பீமாராவ் குடியரசுக் கட்சியினுடைய அனைத்து நிர்வாகிகள் சார்பாகவும் இன்று பெயர் பலகை திறந்து உள்ளோம். இன்றைய தினம் தொழிலாளர் தினத்தை கொண்டாடும் வகையில் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கியும் மோர் ஆகாரம் வழங்கியும் நாங்கள் இங்கு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த ஆட்டோ தொழிலாளர் சங்க பெயர் பலகை திறப்பு நிகழ்ச்சி தொடர்ந்து பீமாராவ் குடியரசுக் கட்சி சார்பாக நடைபெறும். அதே போன்று அனைத்து பகுதியிலும் பீமாராவ் குடியரசுக் கட்சியின் சார்பாக தண்ணீர் பந்தல் அமைத்து கொண்டிருக்கின்றோம். அதுவும் தொடர்ந்து தண்ணீர் பந்தல் வேலையும் தொடர்ந்து எங்களுடைய பணியாக நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய தினம் இந்த தொழிலாளருடைய ஆட்டோ ஓட்டுநருடைய பெயர் பலகை இங்கே சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தலைவர் அண்ணன் பிரபா அவர்களுக்கும், பஷீர் அகமது அவர்களுக்கும், செயலாளர் ஏகாம்பரம் அண்ணா செயலாளர் அண்ணன் ஏகாம்பரம் அவர்களுக்கும், பொருளாளர் நம்மளுடைய பாலா அவர்களுக்கும், வேற யார் து அண்ணன் துளசிங்கம் தலைவர் அவர்களுக்கும், ஏழுமலை மணி ஏழுமலை மணி பாலாஜி தேவா மற்றும் ஆட்டோ ஓட்டுநர் தோழர்கள் அனைவருக்கும் பீமாராவ் குடியரசுக் கட்சி சார்பாக நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று பீமாராவ் குடியரசுக் கட்சியினுடைய நிர்வாகிகள் நம்ம அண்ணன் வே ரவி அண்ணன், நம்ம சாரதி அண்ணன், தீன் அண்ணன், விவேக் அண்ணன், நம்ம செல் ரமேஷ், மாவட்ட தலைவர் திரு ரஜினிகுமார், மாவட்ட தலைவர் திரு முரளி, மாவட்ட தலைவர் திரு ராஜேஷ், மாவட்ட தலைவர் பிரேம், வழக்கறிஞர் பிரேம், அதன் பிறகு தம்பி ராமு, கரண், தீன் அண்ணன், அதே போன்று பாட்ஷா, செ செல் ரமேஷ், இன்னும் நம்ம ராஜேந்திரன், ரவி அண்ணன், நம்ம பழனிக்குமார், விக்னேஷ், விவேக் அண்ணன், இந்த ரவி அண்ணன், டில்லி, இந்த பெயர் பலகைக்கு பீமாராவ் குடியரசுக் கட்சி சார்பாக கலந்து கொண்ட எல்லா நிர்வாகிகளுக்கும் இந்த ஆட்டோ ஓட்டுநர் சங்கத்து சார்பாகவும் பீமாராவ் குடியரசுக் கட்சி சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். நாங்கள் தொடர்ந்து சமூக பணியை மக்கள் பணியை ஆற்றிட்டு வரோம். நீங்கள் பொதுமக்கள் எங்களுக்கு வந்து பேராதரவு கொடுக்கணும். நாங்கள் இந்த நேரத்தில் உங்ககிட்ட கேட்டுக்கொள்வது என்னவென்றால், உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் எங்களுக்கு தெரியப்படுத்தினா உங்கள் கூட சேர்ந்து நாங்கள் போராடி அதை வெற்றி பெற்று உங்கள்கிட்ட கொடுத்து நாங்கள் காத்து கொண்டிருக்கின்றோம். அதனால் உங்களுடைய பிரச்சனையை எங்களுடைய நிர்வாகிகிட்ட தெரியப்படுத்தினாக்க நாங்கள் உங்கள் கூட தொடர்ந்து பயணம் பண்ண நாங்கள் விருப்பப்படுறோம். பீமாராவ் குடியரசுக் கட்சி சார்பாக நாங்கள் உங்கள் தொழிலாளர் தினத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம், வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி. ஜெய்பீம்.